அங்கிள் அடிக்கடி சொல்லுவாங்க, மனைவியும் அவரும் நல்லா சண்டை போடுவாங்க, நல்லா குடிப்பார். ஆனால் வந்து அந்த மனைவி சொல்கிற பேச்சு என்ன பண்ண மாட்டார், கேட்கவே மாட்டார். அப்போ அங்கிள் போய் அவருக்கு வந்து ஆண்டவரை பற்றி சொல்லி, எங்கள் சர்ச்சுக்கு வாங்க, உங்ககிட்ட நான் தாழ்மையாக சொல்கிறேன் அப்படின்னு அங்கிள் அடிக்கடி என்ன பண்ணாராம், இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் இதை கேட்டுக்கோங்க, இந்த மாதிரி நடங்க அப்படின்னு சொன்னா, அவர் சொன்னாராம் அந்த குடிகாரனு, நீங்கள் இவ்வளோ தாழ்மையாக இவ்வளோ இறங்கி வந்து பேசுறீங்க, ஒரு நாள் என் மனைவி இப்படி பேசினதில்லை, அவளை இயேசுவதான் சேவிக்கிறான்றாங்க, ஆனால் அவ இப்படி சொன்னதில்லை, ஆனால் நீங்கள் சொன்னதுக்காக நான் வரேன் அப்படின்னு சொல்லி வந்தவர் ரட்சிக்கப்பட்டார் என்று பார்க்கும். அப்போ நம்ம வந்து சாந்தமாக பேசும்போது எந்த மனுஷனும் ரட்சிப்பு ஏதுவா இருக்கிறது என்று பார்க்கிறோம்.
என்னுடைய மாமா தாமஸ்ராஜ் அவர்கள் ஒரு வீட்டுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற குடும்பத் தலைவர், நீங்கள் எங்கள் சர்ச்சுக்கு வாங்க, அதாவது அவங்க சர்ச்சுக்கு வர்றவங்க தான், அவங்க மனைவி மட்டும் வருவாங்க, இவர் குடிச்சிட்டு சர்ச்சுக்கு வராத இருக்கிறவர். இவர் பாஸ்டர் தாமஸ்ராஜ் அவர்கள் போயிட்டு கூப்பிடுறாரு, வாங்க வந்து சர்ச்சில் உட்காருங்க, நீங்கள் மனமாறுங்க அப்படின்னு புத்திமதி சொல்கிறார். அதுக்கு அந்த மனிதர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் இவ்வளோ அன்பாக கூப்பிடுறீங்க, ஆனால் என்னுடைய மனைவி இது வரைக்கும் அன்பாக ஒரு வார்த்தை கூட பேசலை, இவ்வளோ அன்பை மனைவி பேசலை, பேசியிருந்தா வந்திருப்பார் போல. இங்கே தாமஸ்ராஜ் அவர்கள் பண்ண பிரசங்கத்தை கேட்டு இவருடைய மனைவி இந்த மாதிரி புருஷனை ட்ரீட் பண்ணுறது, ஒரு கணவனை எப்படி கையாளலான்ற ஒரு யுக்தி இல்லை இந்த பெண்களிடம். கணவனை எப்படி தாறுமாறான குடிப்பழக்கத்தில் இருக்கும் கணவனை எப்படி திருத்துவது, சரி செய்வது அப்படின்ற ஒரு தந்திரம் இவங்களுக்கு தெரியாது. இந்த தாமஸ்ராஜ் அவர்கள் சொல்லிக் கொடுக்கறது கிடையாது இதெல்லாம். அது குடிக்காரனாக இருந்தாலும், குடிக்க அடிமையாக இருந்தாலும் அவரை நல்லா அவருடைய ஹெல்த்தில் அக்கறை வச்சு அவரை அவருடைய சரீரத்தை பராமரித்து, இப்போ பெண்கள் வந்து எந்த பெண்கள் கணவனை வந்து தலையில் எண்ணெய் ஊற்றி தேய்ச்சி, குளிக்கும் போது முதுகு தேய்ச்சி, சாப்பாடு தேவையான நேரத்தில் செஞ்சு கொடுத்து இப்படி போய் செய்கிறாங்க பாருங்க. இப்படி யார் செய்யுது இது? இப்போ கிறிஸ்துவ பெண்கள் இப்படி செய்கிறாங்களா, இல்லை மற்ற பெண்கள் செய்கிறாங்களா? ஒருபோதும் கிடையாது, யாருமே கிடையாது. அப்படியெல்லாம் எந்த கிறிஸ்துவ அல்லாதவர்கள் கூட இது மாதிரி செய்யறது கிடையாது. ஏன்னா இங்கே கணவன் மனைவினாவே ஒரு பிரிவினை ஏற்பட்டு போகுது. இவருடைய பிரசங்கத்தை கேட்டு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரிவினை உண்டாகி போகுது. ஒரு அன்பு இல்லை, ஒரு தாழ்மை இல்லை, ஒரு கீழ்ப்படிதல் கிடையாது, விட்டு கொடுக்கும் தன்மை கிடையாது, புத்திமதி சொல்றது கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது வந்து ஆணித்தரமாக சொல்லலாம், அது சந்தேகமே கிடையாது. எந்த குடும்பத்திலையும் பெண்கள் வந்து அப்போ கணவனை எதிர்த்து பேசிட்டா இவங்க வந்து பக்திமான், அவங்க பரிசுத்தம் அப்படின்னு இவங்க நினைச்சுக்கிறது. கணவனை சர்ச்சுக்கு வராத கணவனை, குடிக்காரனாகிய கணவனை நம்ம எதிர்த்து பேசிட்டா, கடவுளை வச்சு வைராக்கியமாக பேசிட்டா, நீ சர்ச்சுக்கு வரல, நீ பைபிள் படிக்கல, நீ இது காணிக்க போடல, அப்படியெல்லாம் நம்ம பேசிட்டா நம்ம ஒழுக்கமானவங்க, நம்ம சர்ச்சுக்கு போய் பரிசுத்தமாக இருக்கிறோம் அப்படின்னு வெளிவேஷம். இதெல்லாம் ஒரு வெளிவேஷம் தான். இங்கே உண்மையாக நடக்க வேண்டிய வேலை என்ன? கணவனுக்கு மனைவி பணிவிடை செய்ய வேண்டும். கணவன் இங்கே ஒழுங்காக சம்பாதித்து வீட்டுக்கு கொண்டு வர வேண்டும். யார் எது தவறு செய்வர்களாக இருந்தாலும் அதை ஒரு தன்மையாக சொல்லணும். சொல்லி புரிய வச்சு நம்முடைய எதிர்காலத்தை, நம்முடைய வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை, நமக்கு வீடு இல்லைன்னா அந்த வீடு எப்படி கட்டுறது, அதுக்குண்டான பிரயாச பண்ணணும், சம்பாதிக்கணும். அந்த சம்பாதிக்கிற உடம்பை தயாராக வச்சுக்கணும், வியாதியில் பலவீனத்தில் சிக்காத, இப்படியெல்லாம் நம்ம அதை பிரயாசப்படும் போது நம்ம மைண்ட் வந்து வேற இடத்துக்கு போகாது. இதுதான் உண்மை. ஆனால் நம்ம இப்படியெல்லாம் செய்யறது கிடையாது. இந்த கட்டிட சபைகள் வந்து நம்முடைய காலங்களை வீணடித்து நம்முடைய குடும்பத்தில் கலகத்தை உண்டு பண்ணுது. யார் உண்டு பண்ணுது? இந்த கட்டிட சபைகள் கலகத்தை உண்டு பண்ணுது. நம்முடைய வீட்டில், குடும்பத்தில், உறவுங்க மத்தியில் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுது, குழப்பத்தை உண்டு பண்ணுது, பிரிவினை உண்டு பண்ணுது. இந்த இவருடைய பிரசங்கம் குடும்பங்களை பிரிக்குது, கணவன் மனைவி பிரிக்குது, பெற்றோர் பிள்ளைகளை பிரிக்குது. இந்த மாதிரி ஒரு பிரிவினை தான் உண்டாக்குது. சேர்த்து வச்சு ஒற்றுமையாக ஒரு எல்லோரும் பாடுபட்டு சம்பாதிச்சு ஒரு வீட்டை கட்டணும், சொந்த வீடு எல்லோருக்கும் வேணும் அப்படின்றதெல்லாம் இவங்க முக்கியத்துவப்படுத்துறது கிடையாது. காணிக்க போடுங்க, காணிக்க போடுங்க, காணிக்க போடுங்கன்னு சொல்லிட்டு கோடி கோடியாக காணிக்க வாங்கிங்க. இன்னைக்கு தாமஸ் ராஜ் வந்து பெரிய பிரம்மாண்டமான ஆலயத்துக்கு அடிக்கல் நாட்டிட்டு போயிட்டார், ஆரம்பித்து வச்சுட்டு போயிட்டார். இன்னும் அதை முடிக்கிறதுக்கு நிறைய பல லட்சங்கள் தேவைப்படும், கோடிகள் தேவைப்படும். இவர் என்ன சொல்றாரு? தாமஸ் ராஜுடைய மகன் கேப்ரியல் தாமஸ் ராஜ், இதை வந்து நாங்கள் வந்து வெளி இடத்துல எங்கேயும் வாங்கலை, எங்களுக்கு ஃபாரின் பணம் கிடையாது, வெளிநாட்டு பணம் ஒன்றும் கிடையாது, இதெல்லாம் நம்முடைய மக்கள் கொடுத்த காசு அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு அவருக்கு காணிக்க காசுக்கு கட்டடத்தை அந்த கட்டிட சபைக்கு காசு கொடுத்துட்டு இன்னைக்கு நம்ம வாடகை வீட்டில் உட்காந்துன்னு இருக்கோம். கட்டிட சபைக்கு வாடகை கொடுத்துட்டு காசு கொடுத்துட்டு வாடகை கூட கொடுக்க முடியாத ஒரு நிலைமையில் இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கும். செலவுக்கு காசு இல்லை, சாப்பாட்டுக்கு காசு இல்லை, இல்லை நம்ம வீடு மாறி மாறி போகிறோம். இவர் கோடி கோடியாக பணத்தை போட்டு கட்டடம் கட்டின்னு அங்கே குழு குழு உட்காந்து மைக்கை பிடிச்சிட்டு பேசிக்கிறார் மணிக்கணக்கில். இதெல்லாம் யாருக்கு பிரயோஜனம்? இதை அவருடைய மனைவி ஹேனா கேப்ரியல் இந்த மாதிரி சொல்கிறாங்க, என்னுடைய மாமா வந்து இப்படி போய் கூப்பிட்டாரு அன்பா. ஏன் எப்படி ஏன் கூப்பிட்றாரு, எது கூப்பிட்றாரு? அங்கே கவர் பண்ணுறாரு. இவருக்கு என்ன அங்கே ஒரு நல்ல ஒரு காணிக்கையை அவங்க கொடுக்கணுன்ற ஒரு நோக்கத்தில் இவர் காணிக்கை கறக்கிறதுக்கு, காணிக்கையை கறக்கிறதுக்கு இவர் போனவர். இவருக்கு ரொம்ப அக்கறையா குடும்பத்தை அவர் நல்லா சம்பாதிக்கிறார் இருந்திருப்பார். எப்படி நல்ல நல்ல சம்பாதனைக்காரனாக இருந்திருப்பார். அந்த குடிச்சார் அந்த மனுஷன். அவர்கிட்ட அவர் நல்ல விதமாக பேசி அவர்கிட்ட காசை கொடுக்கலான்னு போனவர் தாமஸ்ராஜ். இவர் ஒன்றும் நல்லவர் கிடையாது. இவருடைய உள்நோக்கம் எல்லாம் எனக்கு தெரியும். யார் யார் உள்நோக்கம் எப்படின்னு எனக்கு தெரியும். நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரி தாமஸ்ராஜுடைய கள்ளத்தனமும் திருட்டுத்தனமும் இன்னைக்கு வெளிப்பட்டு போச்சு. இன்னைக்கு மக்களிடம் ஏமாற்று பேச்சுக்களை பேசி கோடிக்கணக்கில் காசை வாங்கி பெரிய கட்டட சபையாக அதை மாற்றிட்டார். ஏன்னா மற்ற மக்களை பற்றி இவருக்கு கவலை கிடையாது. அவங்களுக்கு சொந்த வீடுக்குதா, அவங்க குடும்பத்தில் திருமணமாச்சா, பிரச்சனை இல்லாத வாழ்க்கை வாழ்கிறாங்களா, அதை பற்றிலாம் அவருக்கு கவலை கிடையாது. நண்பர்களே, இந்த பைபிள் என்பது ஒரு வாழ்வியல் புத்தகம். எனவே நம்முடைய வாழ்க்கையை வாழ்வோம். நமக்காக நாம் சம்பாதித்த காசை நமக்காக செலவு செய்து கொள்வோம். அதைத்தான் எதிர்பார்க்கிறது இந்த பைபிளும் இயேசு கிறிஸ்துவும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.